ஹாய், ஹலோ, வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூரில் கரெக்டாக குண்டு பெருமேடு குடியரசு நகர் இந்த லேஅவுட் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பஸ்ஸு ஊர் ரோடு, போந்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரத்தூர் இது போகிற மெயின் ரோடு. இது ஜேகே தாண்டினீங்கன்னா லெஃப்ட்டில் போனால் ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டர். கரெக்டாக நம்ம ஜேகே டயர் தாண்டி ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஒன்று கட் ஆகும், போந்தூர் போகிற ரோடு. அந்த ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் இல்லை 4.5 கிலோமீட்டரில் இந்த சைட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இங்கே 2 கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா. அந்த லாஸ்ட்டில் நீங்கள் கம்பெனி வேணுன்னா கட்டலாம். இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 40 இண்டிவிஜுவல் வில்லா போட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. கண்டிப்பாக இந்த ஏரியா உங்களுக்கு பிடிக்கும். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா 40க்கு 120 இருக்குது. மொத்தம் இது 2 ஃப்ளாட் சார். இது இந்த பக்கம் தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் இருக்குது. நார்த் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து 4800 ஸ்கொயர் ஃபீட்டு. வேணுன்றவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 700. இது நம்ம மெயினான ஏரியா. இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். ஃபேக்ட்ரி கட்டுறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீடும் உடனே கட்டலாம், 4 வீடு கூட கட்டலாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பின்பக்கம் பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு, முன்பக்கம் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. நல்ல மெயினான இடம் இது ஸ்ரீபெரும்புதூர். ஆனால் ரொம்ப விலை கம்மி. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறவங்க கண்டிப்பாக வாங்கி போனால் ஃப்யூச்சரில் நல்லா பிக்கப் ஆகிடும் சார். வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம். வணக்கம். Tambaram Basha. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரத்துலேருந்து மணிமங்கலம் ரோடு வந்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் பைபாஸ் ரோடு இருக்கும். அந்த பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஜேகே டயர் தாண்டினோடனே ஒரு லெஃப்ட் ஒன்று கட் ஆகும். அந்த லெஃப்ட்டு கட் பண்ணினா கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரும் சார் சைட்டு. வணக்கம்.